ஜெர்மனியில் கார் உரிமையாளர்கள் தங்கள் காப்பீட்டில் பெரும் விலை உயர்வை சந்திக்க நேரிடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் பழுது பார்ப்பு செலவை ஈடு செய்ய காப்பீட்டு நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டாக தங்கள் கட்டணங்களை அதிகரித்துள்ளன. ஜனவரி மாதம் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பிற்கமைய ஜெர்மனியில் சுமார் 70% கார் உரிமையாளர்கள் விலை உயர்வு குறித்த அறிவிப்பை பெற்றதாக தெரிவித்தனர். மூன்றாம் தரப்பினருக்கும் தங்கள் சொந்த வாகனத்திற்கும் ஏற்பட்ட சேதத்தை உள்ளடக்கிய முழுமையான விரிவான காப்புறுதியை கொண்டவர்களே இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. சட்டப்பூர்வமாக தேவையான மூன்றாம் தரப்பு பொறுப்பு காப்பீட்டை மட்டுமே எடுத்த கார் உரிமையாளர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் அதிகரித்த பிரீமியத்தை பெற்றதாக குறிப்பிட்டனர். பொதுவாக புதிய ஓட்டுநர்களுக்கும் பிரீமிய அதிகரிப்புகள் குறிப்பாக அபாயங்கள் மற்றும் ஓட்டுநர் வரலாறு இல்லாததால் அதிகமாக உள்ளன. இதனால் ஜெர்மனியில் வாகனம் ஓட்டிய முதல் சில ஆண்டுகளில் பிரீமியங்கள் கடுமையாக குறைய வேண்டும். எனினும் கணக்கெடுப்பிற்கமைய 18 முதல் 29 வயதுடையவர்களில் 55% பிரீமியம் இன்னும் அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் 27% அது அப்படியே உள்ளது. நீண்டகால வாடிக்கையாளர்கள் பொதுவாக தங்கள் காப்பீட்டாளர்களுக்கு நியாயமான வருமானத்தை ஈட்டித் தருகிறார்கள். ஆனால் நிறுவனங்களை அதிக பிரீமியங்களை ஒதுக்கும் போது விசுவாசமான வாடிக்கையாளர்களுக்கும் புதிய வாடிக்கையாளர்களுக்கும் இடையில் வேறுபாட்டை காட்டுவதில்லை. 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே நிறுவனத்தில் காப்பீடு செய்தவர்களில் 83% இந்த அதிகரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெரிவாக்ஸ் தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு வருடமாக ஒரே நிறுவனத்தில் காப்பீடு செய்யப்பட்ட ஓட்டுநர்களில் இந்த எண்ணிக்கை 82% உள்ளது. பெரும்பாலான ஓட்டுநர்கள் காப்பீட்டாளர்களை மாற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக விலை உயர்வை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஓட்டுநர்கள் பிரீமியம் அதிகரிப்பை ஏற்றுக்கொள்ள பல வழிகளை கொண்டுள்ளனர் என்று வெரிவாக்ஸின் நிர்வாக இயக்குநர் கூறினார். மலிவான காப்பீட்டு நிறுவனத்திற்கு மாறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தற்போதைய காப்பீட்டாளரிடமிருந்து வேறுபட்ட கட்டணத்திற்கும் மாறலாம். வெளிப்படையான விலை உயர்வுகளை தவிர அனைத்து வகையான காப்பீடுகளிலும் சராசரியாக 1/5 கார் உரிமையாளர்கள் மறைமுக விலை உயர்வை பெற்றதாக கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது.